பெண் அரசியல் புத்தக வாசிப்பு, பக்கம் நூத்தி எண்பத் எண்பது எண்பத்தி ஒன்று நூத்தி எண்பத்தி ஒன்று. தலைப்பு: ஆண் இல்லாமல் பெண் இல்லை. பெண் ஒரு வகையில் உயர்வானவள் என்றால் ஆண் இன்னொரு வகையில் அவ்வாறேயானவன். பெண் ஒரு வகையில் பாதிப்புக்கு ஆளான விக்டிம் எனும்போது ஆணும் இன்னொரு வகையில் அவ்வாறே ஆனவன். இந்த புரிதல் பெண் அமைப்புக்கு நூறு சதவிகிதம் உள்ளது. தந்தையாகவும் சகோதரனாகவும் ஆசானாகவும் கணவனாகவும் காதலனாகவும் மகனாகவும் பேரனாகவும் இன்னும் பல்வேறு உறவுகளுடன் வாழ்ந்து வரும் பெண்ணுக்கு அவர்களின் ஆதிக்கத்தின் மீதான கோபம் கோபம்தான் உள்ளதே தவிர வெறுப்பேதும் அவர்கள் மீதில்லை. அவர்களின் உறவுகளில் அன்பில் பாசத்தில் திளைக்கவே விரும்புவார்கள் பெண்கள். உலகின் சரிபாதி பெண்கள் என்று நாம் சொல்கின்ற நேரத்தில் அதே சரிபாதி ஆண்கள் என்பதையும் மறந்துவிட மாட்டோம். எப்படியோ வந்து சேர்ந்த பேதங்கள் சமத்துவமின்மைகளினால் ஆண் பெண் என்று காலங்காலமாக பிரித்து வைத்து ஆட்டி வைக்கப்படும் நிலை மாறி மனிதர்கள் என்ற ஒற்றை சொல்லுக்குள் ஐக்கியமாகிவிடவே பெண் விரும்புகிறது. அதற்கான முதல் பாதையை பெண் அமைப்பு அமைக்கும். பெண் அரசியலின் வாயிலாக ஆண் பெண் இருவருக்குமே பொதுவாக இருக்கின்ற பல்வேறு கேடுகளை ஆண்களையும் இணைத்துக் கொண்டு அடியோடு மாற்றியமைக்கும். எனவே பெண் அரசியல் என்பது பெயரில் மட்டும்தான். அது மானுடத்துக்கான அரசியல். ஒவ்வொரு மனிதரையும் கணக்கில் எடுத்து கரை சேர்க்க வைக்கும் அரசியல். நன்றி, வணக்கம்.